வணக்கம். அரசியல் தத்துவ மேதை சாக்ரட்டிஸ் சொல்லியிருப்பார், அரசியல் பேசாதவன் அடிமை என்று. அதாவது ஒரு நாட்டில் வாழக்கூடிய குடிமகனுக்கு அந்த நாட்டோட அரசியல் தெரிஞ்சிருக்கணும், அப்போத்தான் நல்ல ஆட்சியாளர்களை நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க முடியும் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் அதை சொல்லியிருப்பார். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் பார்க்க போகிற அரசியல் என்டிஏ கூட்டணி, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க ஓபிஎஸோட அணி. ஓ பன்னீர்செல்வம் அவருடைய அணி வெளியிலே, அதாவது அதிமுக உரிமை மீட்பு குழு அறிவிச்சிருக்கு. இது எந்த மாதிரியான பாதிப்பை அரசியலில் ஏற்படுத்தும், யாருக்கு லாபம் யாருக்கு நட்டம், என்ன மாதிரியான அரசியல் மாற்றத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவோட முன்னாள் முதலமைச்சர், ஒரு தலைவர் அவர், அது எல்லாருக்குமே தெரியும். சாஃப்டா அரசியலை மென்மையாக கையாளக்கூடியவர். அவருடைய பலம் என்னவென்றால் பண்ருட்டி ராமச்சந்திரன், வைத்தியலிங்கம், அதே போன்று மனோஜ் பாண்டியன், இது போன்ற முக்கியமான தலைவர்கள் இருக்கிறாங்க. இவங்க முக்கியமான தலைவர்னு வெளி மேலோட்டமாக பேசிட்டு போகிறதில்ல. அரசியலில் ஜாதி இருக்கத்தான் செய்து, ஜாதி ரீதியான வாக்கு வங்கிகள் அரசியலில் தமிழ்நாட்டு அரசியலே முக்கியத்துவம் பெற்றிருக்கு. என்னதான் திராவிட கட்சிகள் சமூக நீதினு வெளிப்படையாக பேசினாலும் உள்ளுக்குள்ளே இருக்கிறது ஜாதி தான். அப்படிங்கிற பட்சத்தில் ஓபிஎஸ் அவர்கள் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அது பெரும் சமூகம், தமிழ்நாட்டு அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக அந்த சமுதாயம் இருக்கிறதுனால அந்த வாக்கு ஓபிஎஸ்க்கு சப்போர்ட்டாக இருக்குது. பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர், படையாட்சி சமுதாயத்தை சார்ந்தவர். அப்போ அந்த அவர் மூலமாக அவர் ஒரு தனி தலைவர், எம்ஜிஆர் காலத்திலிருந்து அரசியல் அனுபவம் பெற்றவர், அமைச்சராக இருந்தவர். அப்போ அவருக்கு ஒரு வேல்யூ இருக்கு. அவர் மனோஜ் பாண்டியன் வந்து அவங்க அப்பாவே வந்து பி எச் பாண்டியன், அவர் அதிமுகவில் இருந்தவர், நாடார் சமூகத்தை சார்ந்தவர். அந்த சமூகம் திருநெல்வேலி மாவட்டம், அந்த விஷயத்துக்கு அவர் செட்டாகி வருவார். வைத்திலிங்கம் அவர் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தில் கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி அதுவும் ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. சமூகம் சார்ந்து பிரித்து பார்த்தா கூட எல்லாருமே பெரும் பெரும் சமூகத்தை சார்ந்தவங்க தான் ஓபிஎஸ் அணியில் இருக்கிறாங்க. அது முக்கியமான புள்ளிகளாக இருக்கிறாங்க. இது அவருக்கு ஒரு பெரிய பலமாக இருக்குது. அவர் வந்து ஒரு ஜாதி ரீதியான தலைவர் இல்லை ஜாதி ரீதியான அமைப்பானவர் அப்படின்ட்டு அவரை கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. ஏன்னா இருக்கிறவங்க ஊரை எல்லா ஜாதியோ சாதியோட சேர்ந்தா முக்கியமானவங்க இருக்கிறதுனால அந்த முத்திரையிலிருந்து பிரித்து பார்த்து அவர் அதிமுக தலைவர் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது பெரிய பலமாக இருக்குது அவருக்கு. சரி, இப்போ பிஜேபி கூட்டணிலேருந்து ஏன் வெளியில் வந்துட்டார்? அதுக்கு காரணம் அவர் அப்பாயின்மெண்ட் கேட்டு பாரத பிரதமர் வந்து கொடுக்கல, அது பெரிய அவமரியாதையாக கருதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ இதில் என்ன அப்படின்னா, யாருக்கு இழப்பு அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு தான் இழப்பு. ஏன் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தலில் அதிமுக தனிச்சு போட்டியிட்டது, இந்த கூட்டணியில் இல்லை.
பாரதிய ஜனதா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அப்புறம் ஜான் பாண்டியன், அப்புறம் தேவநாதன் அவர்கள், சண்முகம் ஐயா, அப்புறம் பச்சைமுத்து ஐயா, இப்படி ஒரு டீமு ஃபார்ம் ஆகி இருந்தது. இந்த கூட்டணி தென் மாவட்டத்தில் என்ன வேலை செஞ்சிச்சுன்னா, ஏழு தொகுதியில் டெபாசிட் இழந்தது அதிமுக. காரணம் என்னன்னா, முக்குலத்தோர் தேவர் சமுதாய வாக்குகளை ஓபிஎஸ் மூலமாகவும் டிடிவி தினகரன் மூலமாகவும் அப்படியே பிஜேபி கூட்டணிக்கு திருப்பி விட்டாங்க. அதனால அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போயிடுச்சு, டெபாசிட் இழந்துருச்சு. அப்போ பிஜேபி கூட்டணிக்கு டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் தேவைப்படுறாங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ப்ரூவ் பண்ணிட்டாங்க, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதிமுகவை விட அது பெட்டரா இருந்தது. இப்போ அதிமுகவை சேர்த்துட்டோம்னா ஜெயிச்சிடலாங்கிற ஒரு கணக்குல தான் கூட்டணி சேர்த்தது பிஜேபி கூட்டணி அதிமுகவை. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன காரணத்துக்காக இந்த கூட்டணிக்கு ரெடி பண்ணது பிஜேபி, அதுல ஃபெயிலியர் ஆகி போச்சு. இப்போ இந்த எதுவுமே நடக்க விடாம ஒரு குழப்பத்தை உண்டு பண்றது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். ஆட்சிக்கு வர்றதுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு ஐடியாவே அவர்கிட்ட கிடையாது. எப்படி திமுகவை வீழ்த்தணும் அந்த ஐடியாவும் கிடையாது. நான் மட்டும் அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கணும், யாராவது ஒருத்தன் அதிமுக பொதுச் செயலாளருக்கு போட்டியை வந்துடக்கூடாது, ஓபிஎஸ் வந்துடக்கூடாது, டிடிவி வந்துடக்கூடாது, சசிகலாமா வந்துடக்கூடாது, இவங்களை தவிர்த்து வேற யாரும் இங்கே போட்டி போட முடியாது. அப்போ அவங்கள தவிர்த்த ஆட்களை மட்டும் வச்சுக்கிட்டு கட்சியை நடத்திக்கிட்டு நம்ம அரசியல் பண்ணுவோம், இதுதான் அவரோட நோக்கம். இது வந்து தான் பத்து தேர்தல் தேர்தலில் தோத்தாச்சு, அடுத்து ஆட்சிக்கு வர முடியாது. திமுக வலுவான கூட்டணியில் இருக்கு. இதெல்லாம் உணர்ந்த திரு அமித்ஷாஜி அவர்கள் தான், அவர் பெரிய ராஜதந்திரி, அரசியல் அனுபவம் உள்ளவர், சென்ட்ரல்லே கூட்டணி அமைச்சு ஆட்சிக்கு வரக்கூடிய நல்ல நுட்பம் உள்ளவர். அப்போ அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட பேசி அவரையும் கூட்டணி சேர்த்துட்டு இன்னி பாமக வரும்போது விஜயகாந்த் கட்சியும் சேர்த்துக்கலாம், பாமக வந்துடும், இப்போ தேமுதிக எல்லாம் சேர்த்து உள்ளே போகும்போது இன்னும் வலுவாயிருங்கிறது அவங்க ஐடியா. ஆனால் எடுத்தோன்னே இவர் என்ன சொல்லிட்டாரு, ஓபிஎஸ் சேர்க்க மாட்டான் அப்படின்னு. அப்போ ஓபிஎஸ் வந்து பிஜேபிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு, மோடி அவர்களை பார்க்கணும், அவரும் ரிஜெக்ட் பண்ணிட்டார். அப்போ தனக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிறதுனால அவர் வெளியே வந்துட்டார். அப்போ டோட்டலாக அந்த பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்டம் கண்டுருச்சு. அது எடப்பாடியை மட்டும் நம்பிலாம் களம் இறங்குனா ஒன்றும் வேலைக்கு ஆகாதுங்கிறது பிஜேபி கூட்டணிக்கும் தலைவர்களுக்கும் தெரியும். அப்போது இப்படிப்பட்ட குழப்பத்தில் பிஜேபி கூட்டணி இருக்கிறதுனால இது என்ன மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தும்னா, இப்போ ஓபிஎஸோட அடுத்த சாய்ஸ் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஆனால் அவங்க இன்னும் வெளிப்படையாக அறிவிக்கல. அன்னைக்கு ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் மீடியாவை சந்திக்கும் போது இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கிறது, நாங்கள் இனிமேல் அறிவிப்போம், கூட்டணி பற்றி இப்போதைக்கு நான் முடிவெடுக்கல அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தா அப்போ என்ன சாய்ஸ் அவருக்கு? பிஜேபி கூட்டணி கிடையாது, வேற என்ன சாய்ஸ்? ரெண்டே ரெண்டு தான் இருக்குது, திமுக இருக்குது, விஜய் இருக்கார். திமுகவோட போய் கூட்டணி சேர்வாரா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, திமுகவோட சேர்ந்துட்டா அது ஓபிஎஸ்க்கு மைனஸ் ஆயிரும். அவர் அதிமுக கட்சிக்காரர், அதிமுக மீட்டுக்குழு.
அந்த மீட்புக்குழு திமுக சேர்ந்தா மீட்டுலாமா? என்ன அந்த விஷயம் அப்படின்னா, எதுக்காக அந்த கட்சியை ஆரம்பிச்சாங்க அதிமுகவை? திமுகவோட நம்ம தீய சக்தின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த மாதிரி திமுகவை எதிர்த்து எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, அதில் போய் ஓபிஎஸ் கூட்டணி சேர்ந்தாருன்னா பெரிய மைனஸ் ஆகும். முக்குலத்தோர் தேவர் சமுதாய மக்களே ஓட்டு போட மாட்டாங்க ஓபிஎஸ்க்கு, சீரியஸாக ஓட்டு போட மாட்டாங்க. எந்த வாக்கை நம்பி அவர் இருக்கிறாரோ அந்த சமுதாய வாக்குகளை ஓபிஎஸ்க்கு விழுகாது திமுக கூட்டணியில் போய் சேர்ந்தாருன்னா. இன்னொன்று, அந்த மாஸ் லீடர், அந்த அந்த ஒரு சைலண்ட் லீடர் ஒன்று, ஒரு கிரேஸ் இருக்குல்ல, ஒரு மதிப்பு இருக்குல்ல ஓபிஎஸ்க்கு, அது அடிவிட்டு போயிடும். இவரும் சராசரி ஒரு அரசியல்வாதி ஆயிட்டாரு. அன்வர் ராஜாவுக்கும் ஓபிஎஸ்க்கு என்ன ஒன்றும் வித்தியாசமே இல்லையா அப்படின்னு ஆயிரும். ஏன் வித்தியாசம் இல்லை? அன்வர் ராஜா எம்பி அவ்வளோதான், முன்னாள் அமைச்சராக இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். ஓபிஎஸ் கட்சி ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்காரு, அதிமுக பொருளாளராக இருந்திருக்காரு, எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்காரு, மூன்று முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு. அதிமுகவிலே இப்ப இருக்கிற தலைவர்லயே அதிகமான பொறுப்புகள் வைத்த தலைவர்னா அது ஓபிஎஸ் தான், எடப்பாடி கிடையாது. அப்படி இருக்கிறவரு ஒரு மூணாம் தர ரெண்டாம் தர தலைவர் மாதிரி வேற கட்சியில போய் மாத்தி கூட்டணி வைக்க மாட்டார், குறிப்பா திமுக இல்ல. அப்ப அந்த தலைவர் நான் தான் அதிமுக அப்படிங்கிற நிலைமையில தான் போய் தேர்தலை சந்திக்கணும். அப்ப அந்த கட்சியோட நிற்கும் போது திமுகவோட சேர்ந்தோம்னா அவருக்கு மைனஸ் அமைஞ்சிடும். டோட்டலா அரசியல் வாழ்வுங்கிறது அடுத்து நெகட்டிவா அமைஞ்சிடும். தப்பு அது, அதை அதை அவர் செய்ய மாட்டார்னு நான் நினைக்கிறேன். அப்ப என்ன பண்ணலாம்? விஜய் இருக்கார். சரி, விஜய்கிட்ட வாக்கு வங்கி இன்னும் நிரூபிக்கலையே, நான் தான் இவ்வளோ பெரிய தலைவராச்சே, மூணு முறை சிஎம் ஆச்சே, நான் ஏடிஎம்கேயோட பொருளாளர், ஒருங்கிணைப்பாளர், எதிர்கட்சி தலைவராக இருந்தனாச்சே, நான் போய் புதுசாக வந்த விஜய் கூட எப்படி நான் கூட்டணி வைக்கிறேங்கிற ஒரு மன உறுத்தல் ஓபிஎஸ் இருக்கத்தான் செய்யும். எல்லா மனிதரும் எல்லா தலைவர்களுக்கும் இருக்கிறது தானே, அது இயல்பு தான். ஆனால் ஒன்று, இங்கே அது முக்கியம் இல்லை. இப்போ டிடிவி தினகரன் அவர் ஒரு ராஜதந்திரம் வச்சிருக்காருல்ல, டிடிவி தினகரன் சிஎம் ஆகணும், நம்ம வந்து பெரிய ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு எங்கேயும் பேசலை. எடப்பாடி பழனிசாமியை தோக்கடிக்கணும், நம்ம இல்லாத அதிமுக ஜெயிக்கக்கூடாது, நம்ம ஆதரவத்தனா அதிமுக ஜெயிக்கணும் அப்படிங்கிறத அந்த ராஜதந்திரத்துல பத்து தேர்தலில் தொடர்ந்து டிடிவி தினகரன் அதிமுகவை தோக்கடிச்சார். இதுதான் அரசியல். நான் ஆடு ஆட்சிக்கு வர்றேன், நான் சிஎம் அதெல்லாம் இல்லை, நீ தோக்கணும், ஒன்ன தோ எங்களுக்கு துரோகம் பண்ணி இல்லை, எங்களை துரோகம் பண்ணி நீ சிஎம் ஆயிடுவா அப்படிங்கிற அந்த மறைமுக சவால் இருக்குல்ல, அதுல டிடிவி தினகரன் ஜெயிச்சிட்டார். ஓபி டி இபிஎஸ் தோத்துக்கிட்டு இருக்காரு. அந்த அரசியலை ஓபிஎஸ் செய்யணும். இப்போதைக்கு ஒண்ணு என்ன தேவை? எடப்பாடியை காலி பண்ணணும். அப்போ என்ன அரசியல் பண்ணணும்? எடப்பாடியை காலி பண்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். திமுகவோட சேர்ந்தா எடப்பாடியோட சேர்ந்து ஓபிஎஸும் காலி ஆயிடுவார். அதனால திமுக கூட்டணிக்கு போனா மைனஸ் ஆயிரும். அப்போ ஒரே ஒரு சாய்ஸ் விஜய். விஜயை சாதாரணமாக எடப்படக்கூடாது. அவர் புதுசாக கட்சிக்கு வந்தார், அரசியல் வந்தாலும் சொல்லக்கூடாது. முப்பது வருஷமா அவர் வந்து ரசிகர்களை கட்டமைச்சு கிட்டத்தட்ட மினிமம் இருபது சதவீத வாக்கு வங்கி அவர்கிட்ட இருக்கு, கண்டிப்பா இருக்கு. அவ்வளவு ஒரு எழுச்சி இருக்கு. இன்னொன்று, ஜெயலலிதா கலைஞர் அம்மா அவங்க கலைஞர் ஜெயலலிதா அம்மா இருந்த காலத்துல விஜயகாந்த் வந்து பன்னெண்டு சதவீத வாக்கு வாங்கினாரு ரெண்டு ஆளுமைகளுக்கு மத்தியில. இப்ப ரெண்டு ஆளுமைகள் இல்லை. தமிழ்நாட்டுல பெரிய கரஸ்மாட்டிக் லீடர் யாருமே கிடையாது. அப்படிங்கிற பட்சத்துல விஜய்ங்கிற ஒரு மாஸ் கரஸ்மாட்டிக் ஒரு லீடர் ஒருத்தர் உள்ள வராரு, ஒரு ஹீரோ வராரு. அப்படிங்கிறப்ப அந்த தமிழ்நாட்டு மக்கள் கரஸ்மாட்டிக் ஓட்டு போட்டு பழக்கப்பட்ட மக்கள் இப்ப இருக்கிற புது ஜெனரேஷன் ஜெயலலிதா மாதிரி இறந்ததுக்கு அப்புறம் வந்த வாக்கு வங்கி இருக்கிற வாக்காளர்கள் எட்டு வருஷம் சீனியர்கள் எட்டு வருஷமா வாக்குரிமை பெற்றவர்கள் அவர்கள் அனைவரும் புது தலைவரை தே தேர்ந்தெடுக்க தயாரா இருக்காங்க. அப்போ புதுசா வர்றது யாரு? விஜய் தான். அந்த வாக்குகள் அனைத்தும் விஜய்க்கு விழும். சீமான் இருக்குல்ல, சீமான் வந்து ரொம்ப விஷ வருஷமா என் தம்பி விஜய் விஜய்ன்னு பேசுனதுனால சில நேரம் விஜயோட வாக்குகள் கூட சீமானுக்கு விழுந்திருக்கு. இப்ப விஜய் விஜய சீமான் எதிர்க்கிறதுனால அந்த வாக்குகள் சீமானுக்கு விழுகாது, விஜய்க்கு தான் விழுகும். அப்படிங்கிற பட்சத்துல விஜயை சாதாரணமா எடை போடக்கூடாது. ஏன்னா திமுகவுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு விஜய்கிட்ட பலம் இருக்குது. இதுல பாமக உள்ள வந்துச்சுன்னா இன்னும் பலமாயிரும், வர வாய்ப்பு இருக்குது. ஆட்சியில பங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறதுனால ஏன் நாளைக்கு திருமாவளவன் கூட வந்தாலும் வரலாம் விஜய் கட்சிக்கு, சொல்ல முடியாது. ஆட்சியில பங்கு இருக்குல்ல, ஆட்சியில அதிகாரத்துல பங்கு, அமைச்சர் எத்தனை நாளைக்கு நாலு சீட்டு அஞ்சு சீட்டு எம்எல்ஏ வாங்கிட்டு நம்ம எம்எல்ஏவா இருக்கிறது, மினிஸ்டர் ஆகலாமே அப்படின்னு நினைச்சிட்டா வர வேண்டியானே எல்லாருமே. இப்போ அவர் ஜான் பாண்டியன் இருக்காரு, கிருஷ்ணசாமி இருக்கிறாரு, ஐயா பச்சைமுத்து எல்லாருமே இருக்காங்க. எல்லாரும் வெறும் எம்எல்ஏவே வந்து எப்படி செய்ய என்ன செய்யறது, ஆளுக்கு ஒரு ரெண்டு மினிஸ்டர் வாங்கலாமே அப்படின்னு ஆசையில வரலாம்ல. அப்போ மாற, ஏன்னா அந்த ஒரு ஒரு நுணுக்கத்தை அந்த ராஜதந்திரத்தை விஜய் அறிவிச்சிட்டாரு, ஆட்சியில பங்கு, ஆனா நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு. அப்படிங்கிற பட்சத்துல அப்ப எடப்பாடியை வீழ்த்துறதுக்கு ஓபிஎஸ்க்கு நல்ல வாய்ப்பு ஒண்ணு இருக்குன்னா அது மாற்று விஜய் தான். அப்போ அவர்கிட்ட என்ன அக்ரிமெண்ட் பண்ணா, முதல்ல ஏற்கனவே சிஎம் இருந்தவன் அப்படிங்கிறப்போ ஒன்று ரெண்டு விஷயம் பேசுவாங்க. ரெண்டரை வருஷம் விஜய் சிஎம், ரெண்டரை வருஷம் ஓபிஎஸ் சிஎம், இந்த விஷயம் பேசி பார்ப்பாங்க விஜய்கிட்ட. இதுல விஜய் ஒத்துக்கிட்டாருன்னா ரெண்டு பேருக்கும் அக்ரிமெண்ட் போட வாய்ப்பு இருக்கு, ஒரு கூட்டணிக்கு வரவும் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சீட்டுங்கிறது சரி. ஏன்னா இப்படி இறங்கும்போது அதிமுகவுடைய வாக்குகள் ஓ இபிஎஸ் விட ஓபிஎஸ் தான் விழுகும், தமிழ்நாடு முழுக்க விழுகும். அப்படி இருக்கு. இதுல இன்னொன்று விஷயம்னா டிடிவி தினகரன் அவர்களை கூட ஒரு கட்டத்துல ஆட்சியில பங்கு இருந்தா தான் சேர்வன்னு சொல்லியிருக்காரு தேசிய ஜனநாயக கூட்டணியில. எடப்பாடி ஆட்சியில பங்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த குழப்பம் போகும்போது டிடிவி தினகரனே பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியே வர வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்தாருன்னா அவரும் விஜய்க்கு தான் வருவார். ஏன்னா ஆட்சியில பங்குங்கிறப்ப அப்போ அவரும் வந்து சேர்ந்துட்டா டோட்டலா விஜய்க்கு பணமாயிரும். ஏன்னா அந்த முக்குலத்தோர் வாக்கு வந்து எல்லா புது முதலமைச்சர்களாக உருவாகிருக்கு. அறிஞர் அண்ணாவுக்கு ஃபார்வர்ட் பிளாக்கு சப்போர்ட்டா இருந்தது. தேவர் கட்சி முத்துராமலிங்க தேவரையே அதை நேதாஜி ஆரம்பிச்சு அந்த கட்சியோட தலைவர் இறந்துட்டாரு, தேவர் இறந்துட்டாரு, மூக்கையா தேவர் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தார் கட்சியை. அப்போ கூட்டணி வச்சாரு.
கூட்டணி பட்சத்தில் அந்த முக்குலத்தோர் சமுதாய சப்போர்ட்ல அண்ணா முத முதல்ல முதலமைச்சரானார். வரலாறு படிக்க அதான் குறிப்பிட்டு சொன்னார். அந்த அண்ணா முதலமைச்சரானது எப்படி, எம்ஜிஆர் முதலமைச்சரானது எப்படிங்கிறத மறைமுகமா விஜய் சொன்னாரு. ஒருவேளை இந்த முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தோட சப்போர்ட்ல ஜெயிச்சாங்கிறது தெரிஞ்சு ஓப்பனா பேசக்கூடாதுன்னு மறைமுகமா பேசினாரா என்னன்னு தெரியாது. பட் அவர் பேசுனதுக்கு அந்த ரெண்டு தேர்தலையும் முக்குலத்தோர் தேவர் சமுதாய மக்கள் அந்த தலைவர்களை ஆதரிச்சாங்க. எம்ஜிஆரையும் அதே தான் ஆதரிச்சாங்க. ரெண்டு பேருமே அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. கலைஞரை தோக்கடிச்சாரு எம்ஜிஆர், காமராஜரை தோக்கடிச்சாரு அண்ணா. ஸோ அப்போ அந்த ரெண்டுக்கு காரணம் என்னன்னா முக்குலத்தோர் தேவர் சமுதாயம். ஏன் அண்ணாவுக்கு முக்குலத்தோர் தேவர் ஆதரவு தெரிஞ்சு? காமராஜரை அழிக்கணும்னு நினைச்சாங்க, தேவரை அழிக்க நினைச்சாரு காமராஜர். காமராஜருக்கும் தேவருக்கும் நடந்த அரசியல்ல காமராஜரை தோக்கடிக்கணும்னு நினைச்சாங்க முக்குலத்தோர் சமுதாய மக்கள். அதுல ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை பயன்படுத்தி அண்ணாவோட கூட்டி சேர்ந்து காங்கிரஸை ஒழிச்சாங்க. இதுதான் வரலாறு. அதுல அண்ணா ஜெயிச்சாரு. இப்ப அதே அரசியல் இருக்கு. எடப்பாடி முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்துக்கு துரோகம் பண்ண எடப்பாடி பழனிசாமியை ஒழிச்சிட்டு ஒழிக்கணும்னா ஒரு வலுவான ஒரு தலைவர்கிட்ட கூட்டணி தேவை. அப்ப முக்குலத்தோர் சமுதாயத்துல வலுவான ஆளா இருக்கிறது ஓபிஎஸ், டிடிவி. அப்ப யாரு வரா? விஜய் வரா. விஜய்கிட்ட இருபது பர்சன்ட் மினிமம் இருக்குது, ரசிகர் கூட்டம் இருக்கு. நம்ம சப்போர்ட் பண்ணி விஜய் ஜெயிக்க வச்சு நம்ம ஆட்சியில பங்கு வாங்கிட்டா எடப்பாடியை காலி பண்ணிடலாம். அழகான அரசியல். இதைத்தான் ஓபிஎஸ் டிடிவி நினைப்பாங்க. இதை விஜயும் உணர்வார். ஏன்னா முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தோட வாக்கு தான் அரசியல்வாதிகளை உருவாக்குச்சு, சிஎம் ஆக்குச்சுங்கிறது விஜய் அவர்கள் தெரியாம இருக்காது. அப்போ ஓபிஎஸ் டிடிவியை ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த சிஎம் அக்ரிமெண்ட் இருக்குல்ல, நீங்க ஒரு ரெண்டரை வருஷம் நான் ஒரு ரெண்டரை வருஷம், அதுல விஜய் அவர்கள் ஒத்துக்கல அப்படின்னா கடைசியா கொஞ்சம் ஓபிஎஸ் இறங்கி வருவார். இறங்கி வந்தா கூட துணை முதல்வர் அஞ்சு வருஷம் துணை முதல்வராக இருக்கிறதுக்கு கூட அவர் சம்மதிக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு விஜய் அவர்கள் விட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இல்லை இந்த ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் அக்ரிமெண்ட்ல, ஏன்னா ஓபிஎஸ் அவர்களும் ஒரு மென்மையான அரசியலில் கடைப்பிடிக்கிறவர், அடாவடித்தனமாக யாரையும் பேசக்கூடிய ஆள் கிடையாது. அது விஜய் அவர்களுக்கே தெரியும். அவர் சிஎம் இருந்த காலத்தில் இந்த வர்தா புயலுக்கெல்லாம் ரொம்ப தீவிரமாக செயல்பட்டார். அதே நேரம் தன்னோட பதவியை, முதலமைச்சர் பதவியை தலைமைக்கு விசுவாசமாக இருந்து அப்படியே ஜெயலலிதா அம்மாட்ட போய் ஒப்படைச்சார் மூன்று முறை. இது உலகத்தில் எந்த தலைவரும் பண்ண மாட்டார் அப்படி நல்ல பழக்கமாக அவர்கிட்ட இருக்கு. அப்படி நல்ல விஷயம் ஒன்னே ஒன்று அவர் பண்ண அரசியலில் பண்ண தப்பு, சசிகலா அம்மாவுக்கு எதிராக போய் தர்ம யுத்தம் பண்ணார்ல, அதுதான் பெரிய தவறு. அது அதுதான் அவர் பண்ண தப்பு. அதை மட்டும் பண்ணாமல் இருந்திருந்தா இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் இருந்திருக்கும், இந்த குழப்பங்கள்லாம் வந்திருக்காது. சரி, அது நடந்து முடிஞ்சிருச்சு. சசிகலா அம்மாவும் ஜெயிலுக்கு போயிருக்க மாட்டாங்க, நிறைய மாறுதல் இருந்திருக்கும். அது நடந்து முடிஞ்சிருச்சு. இனி இருக்கிறத அரசியல் இதுதான். அடுத்து இல்லை துணை முதல்வராக இருந்துக்குங்கன்னு விஜய் சொன்னார்னா யோசிப்பார், சரி பரவாயில்ல, நமக்கு தேவை என்ன, எடப்பாடியை காலி பண்ணணும், நம்ம இல்லாத அதிமுகவை எடப்பாடி அதிமுக தோக்கடிக்கணும் அப்படிங்கிற முடிவு வெட்டும்போது கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கு. அப்படி விஜயோட கூட்டணி சேரும்போது கண்டிப்பாக டிடிவியோட பேசுவார், நீங்களும் வந்துருங்க அப்படிங்கிறப்ப டிடிவி வந்துடுவாங்க. இப்போ ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அதே நேரம் அந்த ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக திரு ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, அதே போன்று மற்ற சின்ன சின்ன கட்சிகள், சின்ன சின்ன அமைப்புகள் வச்சுருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக வருவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் திமுகவுக்கு ஈக்குவலான ஒரு கூட்டணியை கண்டிப்பாக விஜய் கூட்டணியாக அமையும். அப்போது அதிமுக என்னவாகும்? மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும். மூன்றாவது இடத்துக்கு இல்லை, படு மோசமான நிலைமைக்கு போயிடுவாங்க. அரசியல் களத்திலே இல்லாத நிலைமைக்கு அதிமுக கூட்டணி போய்விடும். அப்போது விஜய் வந்து விஜயகாந்த் கட்சிக்கும் பேசுவார், அவங்க தேமுதிக பேசுவார். அவங்க இப்போ அதிமுகவில் குறிப்பிட்ட சீட்டு தான் கொடுப்போம் அப்படிங்கிறப்ப மரியாதையும் இருக்க மாட்டேங்குது, தேமுதிகவை மதிக்க மாட்டேங்காங்க அதிமுக. இப்போ விஜய் அவர் ஒரு குறிப்பிட்ட சீட்டு கொடுத்து ஒரு ஒரு குறிப்பிட்ட மினிஸ்டர் கொடுத்து ஒத்துக்குவாங்க தேமுதிக. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களும் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ மாற்று அரசியல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மாற்று அரசியல் அப்படின்னா ஒன்று திமுக கூட்டணி, அதுக்கு மாற்று விஜயோட கூட்டணி, விஜய் ஓபிஎஸ் கூட்டணி, டிடிவி கூட்டணி. இதில் பாமக வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். வந்துருச்சுன்னா அவ்வளோதான், அதிமுக வாஸ் அவுட் ஆயிரும், பல தொகுதியில் டெபாசிட் இழக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ஓபிஎஸ் அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்தது விஜய் அவர்களுக்கு நல்லது. அதே நேரம் விஜய் அவர்களும் யோசிக்காம ஓபிஎஸ் அவரிடம் பேசி அவரை கூட்டணியில இழுக்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறத யோசிச்சாருன்னா அவருடைய சிஎம்ஆருக்கும் அவருடைய அரசியலுக்கும் எதிர்காலத்தில் நல்லா இருக்கும். இன்னொரு ப்ளஸ் விஜய்க்கு என்னன்னா, இருக்கிற இப்போ உள்ள ரசிகர்கள்லாம் அரசியலுக்கு தேர்தலுக்கு ரொம்ப புதியவர்கள். தேர்தலில் பூத்து கமிட்டியில் எப்படி வேலை பார்க்குற அனுபவம் கூட இல்லை. ஓபிஎஸ் டிடிவி பாமக கட்சியில் உள்ள கூட்டணியில் சேர்த்துட்டா அனுபவமானவங்க நிறையா. அதிமுகவில் ஓபிஎஸ் டிடிவிலாம் அவ்வளோ அனுபவமானாலும் அந்த கட்சியில் உள்ளவங்க ஓபிஎஸ் ஆதரவாளர்லாம் வைத்திலிங்கம், அவர் மனோஜ் பாண்டியன், பண்ருட்டி ராமச்சந்திரன், மிகப்பெரிய ஞானிகள் இவங்கெல்லாம் அரசியலில். லோக்கலில் அந்த தேர்தல் வேலை செய்கிறதுல ரொம்ப கில்லாடிகள். இது தேமுதிக சாரி இதுக்கு இது வந்து டிவி கேக்கு பயன்படும், விஜய் கட்சிக்கு இந்த அனுபவத்தும் பயன்படுத்திக்கலாம். ஸோ பல தரப்பட்ட வகையில் விஜய் அவர்களுக்கு ஒரு சாதகமான அரசியல் சூழல் உருவாயிருக்கு ஓபிஎஸ் அவர்கள் மூலமாக. இதை பயன்படுத்தி கொண்டால் விஜய் அவருடைய அரசியல் நல்லா இருக்கும், ஓபிஎஸ் அவருடைய அரசியல் நல்லா இருக்கும். இதில் மைனஸ் ஆக போது அதிமுக, திமுக, பிஜேபி இந்த மூணு கட்சிக்கும் தான் அழிவு. மூணு கட்சிக்குமே பாதிப்பு இருக்கு. ஓபிஎஸ் எடுக்கிற மூ மூவால ஓபிஎஸோட முடிவில் தான் இருக்கு. விஜய்கிட்ட சேர்ந்துட்டா இந்த மூணு கட்சியுமே பாதிப்புக்கு உள்ளாகும். இதுதான் நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அது ஓபிஎஸ் ஐயாவுடைய முடிவில் தான் இருக்குது. மீண்டும் ஒரு அரசியல் தகவலோட சந்திப்போம். நன்றி.